யாழ்ப்பாணம் நீர்வேலி மாசிவன் சந்தியிலிருந்து நூறு மீட்டர் தூரத்தில் நிலாவரை பக்கமாக போய் கொண்டிருக்கும் போது அந்த நிலாவரை மாசிவன் நிலாவரை வீதியிலிருந்து மூன்றாவது காணியாக வந்து இரண்டே பரப்பு காணி இருக்குது. அது சொத்து மதலோடு இருக்குது. மற்ற கிணறு இருக்குது. ஒரு சிறிய ஒரு வீடும் அந்த காணிக்கை இருக்குது. இது வந்து நிலாவரைக்கு போகிற பக்கத்தில் பார்த்திங்கன்னா நிலா போகிற பக்கத்தில் பிரதான வீதியிலேருந்து மூன்றாவது காணியாக இந்த காணி வந்து இருக்குது. இதுதான் அந்த காணி. இது பக்கத்தில் ஒரு ஒழுங்குகள். இதிலிருந்து பார்க்க அந்த பிரதான வீதி தெரியுது. இந்த விலை வந்து எழுபது லட்சம் ரூபா மொத்தமாக வந்து சொல்லினோம். இப்போ உங்களுக்கு இது இடம் பிடிச்சிருந்தால் அதில் ஒரு அத்திவாரம் மட்டும் போடப்பட்டிருக்கு. ஆனால் அது எவ்வளோக்கு திரும்ப கட்ட முடியும்னு தெரியலை. மற்றபடி இந்த காணி உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதில் மின்சார வசதி இருக்குது, கிணறு இருக்குது. அது பின்பக்கம் வந்து மதில் வந்து கட்டப்பட்டிருக்குது. சைட்டெல்லாம் வேலிகள் எல்லையெல்லாம் சரியாக இருக்குது. அதை திருப்பி நீங்கள் காணி தேவைன்னா அளந்தும் பார்க்கலாம், அதில் ஒரு பிரச்சனை இல்லை. இந்த அத்திவாரத்துலேயும் இருந்து கட்டலாம். அப்படி இல்லாட்டி நீங்கள் புறம்பாகவும் அத்திவாரத்தை கிளறிட்டு புறம்பாகவும் ஒரு உங்களுக்கு ஏற்ற மாதிரியும் அத்திவாரத்தை வச்சு கட்டக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு அந்த காணியை பார்க்கணும்ல ஸ்க்ரீனில் எங்களோட நம்பர் வரும். அந்த நம்பருக்கு அடிச்சிங்கன்னு சொன்னால் இந்த காணியை வந்து நீங்கள் பார்த்து கொள்வனம் செய்யக்கூடியதாக இருக்கும். அது வந்து உரிமையாளரால் வந்து சொல்லப்படுற விலை வந்து எழுபது லட்சம் ரூபா. ஆனால் நீங்கள் உங்களுக்கு ஒன்று காணி பிடிச்சிருந்தால் ஒரு மதிப்பு இருந்தாலே அந்த அந்த மதிப்பை நீங்கள் கேளுங்கோ. நாங்கள் ஒரு பேரம் பேசி இந்த காணியை வந்து நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக வந்து இருக்கும். இது வந்து இதிலேருந்து ஒரு அஞ்சூறு மீட்டருக்குள்ளேயே நிலாவரை கிட்ட போகக்கூடியதாக இருக்கும், பிரதான வீதிக்கு போகக்கூடியதாக இருக்கும். மற்ற நல்ல ஒரு வயல் சூழல் கொண்ட இந்த காணி வந்து இது இதால் பஸ் ரூட்டும் இருக்குது. அதனால் நடந்து அந்த பஸ்ஸில் பஸ்ஸில் ஏறக்கூடியதாகவும் இருக்கும். உங்களுக்கு மேலதிகமாக தகவல் தேவை என்றால் இதில் வார நம்பரோட தொடர்பு கொண்டு தொடர்பு கொண்டால் நான் மேலதிக தகவல் உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்கும்.
அத்திவஞ்சி அத்திவஞ்சி எடுத்து விடுவோம். கிணறுலாங்களே. ம்.